அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, உங்களுக்காக வருகின்ற சுப கிரகமான அந்த பிரகஸ்பதிக்காக பிரம்மாண்டமான வேள்விகள் நடத்தப்படுகிறது. அது பணம் படைத்தவர்களுக்காக நடத்தப்படுகிறது. இல்லாத ஏழைகளுக்கு இந்த ஆச்சாரியார் இலவசமாக நடத்துகின்றேன். அதில் கலந்து கொள்ள விருப்பக்கூடிய இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளலாம். அந்த வேள்வியில் வைக்கப்படுகின்ற ஆகர்ஷணங்களை இலவசமாக ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றேன். இப்போ நம்ம அலுவலகத்தில் வந்து நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா தனியாக ஒரு வேள்வி நடத்தணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அதிகப்படியான பொருள் செலவாகும். அது பணம் படைத்தவர்கள் செய்து விடுகிறார்கள். ஆனால் இல்லாத ஏழைகள் அந்த வேள்விகளை செய்வதில்லை. இந்த வேள்வியின் பலன் உங்கள் வீடுகளில் இருக்கும்போது என்ன, பணம், பேர், புகழ், தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, குடும்பங்களில் சங்கடங்கள், இன்னல்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் காணாமல் போயிடும். அதற்காகவே நடத்தப்படுகின்ற இந்த வேள்வி, இந்த வேள்வியின் பலனை இல்லாத ஏழை எளிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. பலாபலன்கள் தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொரு பதிவுகளாக நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவேன். இந்த பதிவின் நோக்கம் என்ன? இந்த இலவச வேள்வியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொள்ள முடியாத நபர்கள் அந்த இலவச அந்த ஆகர்ஷணங்களை, அந்த வேள்வியின் பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம அலுவலகத்தில் வந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். எதற்கு இதை சொல்லப்படுது அப்படின்னாக்கா, பணம் உள்ளவங்க பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒரு கிரக பயிற்சி வருகிறது என்றால் அதற்கான யாக பூஜைகளெல்லாம் செய்து பணங்களை செலவு செய்து அவங்க தக்க வைத்துக்கிறாங்க. ஆனால் இல்லாத ஏழை எளிய நபர்கள் அதை செய்ய முடிவதில்லை. இந்த ஆச்சாரியார் அவர்களுக்காகவே தனிப்பட்ட முறையில் பிரத்யோகமாக ஒரு பெருங்கொண்ட அஸ்வமேத யாகம் செய்வதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேள்வியை பணக்காரர்கள் செய்கின்ற அந்த வேலையிலே உங்களுக்காக ஏழைகளுக்கும் தனிப்பட்ட முறையிலே இந்த வேள்வியை நடத்துகின்றேன். மகா யாகம் நடத்துகின்றேன்.
அப்படி இருக்கிறதுனால அந்த யாகத்தில் நீங்கள் முழுமையாக இலவசமாக கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ள முடியாத நபர்கள் அலுவலகத்துக்கு வந்து நேரடியாக அந்த பலன்களை பெற்று செல்லலாம். எல்லாமே முற்றிலும் இலவசம், பணமெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறதுனால இந்த பலனை நீங்கள் பெற்றுக்கணும். இந்த வேள்வியின் பலனை, அந்த ஆகர்ஷணங்களை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தா இன்னல்கள் உங்களை விட்டு ஓடி போயிடும், எதிரிகள் ஒளிந்து விடுவார்கள், தொழில் வளர்ச்சி அடையும், பேர் புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறது திண்ணம். அப்படி இருக்கிறதுனால ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர் விவரங்களை பதிவு பண்ணி வருகின்ற நபர்கள் அதற்கான கால நேரத்தை கேட்டு வந்து கலந்து கொள்ளலாம். வர முடியாத நபர்களுக்கு நிச்சயமாக நேரடியாக வந்து அந்த இலவச பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆகர்ஷணங்களை இலவசமாக ஒவ்வொரு ஆண்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே இலவசமாக கொடுக்கின்றேன். அப்படி இருக்கிறதுனால லட்சம் நபர்களில் நீங்களும் ஒரு நபர்களாக மாறிவிடுங்கள். அதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்போ இந்த இலவச பயனை நீங்கள் வந்து அந்த முக்கியமான நல்ல நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேள்வியே நடக்குது. அப்போ என்ன இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரா, கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசிக்காரா, வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவா, ஒரு எல்லாம் இருந்து ஒரு புகழ்ச்சி இல்லையே, ஒரு மகிழ்ச்சி இல்லையேனுங்கிற வாழ்க்கெல்லாம் இந்த ஆகர்ஷணம் பெருங்கொண்ட உதவியாக இருக்கும். வீட்டில் வச்சு வழிபட்டாலே பெருங்கொண்ட உதவியாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த யாகத்தின் பலனை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்படி இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர் விவரங்களை, ராசி நட்சத்திரங்களை சொல்லி பதிவு செய்து கொள்ளுங்கள். எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து இந்த இலவச ஆகர்ஷணங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் வருகிறது என்று சொல்லி திரும்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திக்காக நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான நல்ல செய்திகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். திரும்பவும் சொல்லுகின்றேன், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர் விவரங்களை பதிவு செய்து அந்த இலவச ஆசனங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் வர வேண்டும் என்று சொல்லி இன்னொரு பதிவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்.